விருச்சிகம் ராசியில பிறந்தவங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் சரியாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சனி பெயர்ச்சி, திருக்கணித அடிப்படையில் ஒரு சனி பெயர்ச்சி நடந்தது. சில பேர் திருக்கணிதம் தான் உண்மையான சனி பெயர்ச்சி நம்புவாங்க. இன்னும் சில பேர் வாக்கிய பஞ்சாங்கம் தான் சரியானது அப்படின்னு நம்புவாங்க. நான் என்னுடைய கருத்துப்படி இனிமே நடக்கக்கூடிய வாக்கிய பஞ்சாங்க சனி பெயர்ச்சி தான் உண்மையான சனி பெயர்ச்சி என்பது என்னுடைய கருத்து. ஏன்னா பலன்கள் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஜாதக பலன்கள் கணிக்கும் போது இந்த வாக்கிய பஞ்சாங்க சனி பெயர்ச்சி தான் சரியாக அமையுது. 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்க சனி பெயர்ச்சி. பெரும்பாலான இந்து கோயில எல்லாம் வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த சனி பகவானுக்கு முக்கிய ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயிலையும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் சனி பெயர்ச்சி எடுக்கிறாங்க 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி. அதன் அடிப்படையில் இப்போ சனி பெயர்ச்சி பலன்கள் பார்க்கலாம். விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் நட்சத்திரம் 4வது பாதம், அனுசம் 4 பாதங்களும், கேட்டை நட்சத்திரம் 4 பாதங்களும் இருக்கு. இப்போ இந்த டைம்ல உங்களுக்கு கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி ராகு 2 கிரகங்களும் சேர்ந்து இருக்குது. ராசிக்கு 8ல குரு, 10ஆம் இடத்துல கேது. இந்த அமைப்புகளை பார்க்கும்போது எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு மோசமாக இருக்கு. அதாவது 12 ராசிகள்ல மிகவும் ஒரு மோசமான பலன்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறது விருச்சிக ராசியில் பிறந்தவங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கிரகங்களும் சாதகமாக இல்லை, யோகமாக இல்லை. எல்லா கிரகங்களுமே இப்ப ராசிக்கு 4ஆம் இடத்துல வேணா இது இப்ப 8ல வரும்போது அஷ்டம சனி, 4ல வரும்போது அர்த்தாஷ்டம சனி. அதாவது ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி வரும்போது எவ்வளவு பிரச்சனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் வருமோ அதுல பாதி பிரச்சனை ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி வரும்போது உங்களுக்கு அது கிடைக்கும். இது வரைக்கும் அப்படிதான் இருந்திருக்கும். ஏன்னா விருச்சிக ராசியில பிறந்த யாருமே ஒரு நல்லா இருக்க மாட்டாங்க. இது வரைக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்ந்திருக்க மாட்டாங்க. அவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. 4ஆம் இடத்துல சனி வரும்போது உங்களுக்கு 4ல சனி மட்டும் கிடையாது, கூட ராகுவும் சேர்ந்து தான் இருக்கு. அப்ப இந்த ராகு சனி இந்த 2 கெட்ட கிரகங்களும் 4ஆம் இடத்துல வரும்போது நிறைய பிரச்சனைகள், தொழில பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனை, அடிதடி வம்பு வழக்கு, உடம்பு சரியில்லாமல் போகிறது, இப்படி நிறைய பிரச்சனைகள். இப்போ வந்து இது வரைக்கும் 4ஆம் இடத்துல சனி வரும்போது அந்த சனியோட 3 பார்வை 3 7 10 இந்த 3 பார்வைகளும் உங்களுக்கு வந்து ராசிக்கு 6ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துலையும் ராசி உங்க ராசியும் பார்க்கும். அப்போ வந்து இது வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை வந்திருக்குன்னா கண்டிப்பாக கடன் பிரச்சனை நிறைய பேர் இருந்திருக்கும். எல்லாருக்குமே கடன் பிரச்சனை இருக்கும் இது வரைக்கும். ஏன்னா எல்லா கிரகங்களுமே மோசமாக இருக்கு இது வரைக்கும் உள்ள அமைப்பு. ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி இருந்துகிட்டு 6ஆம் இடத்தை பார்க்கும்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை இருக்கும், அடிதடி வம்பு பிரச்சனை, உடம்பு சரியில்லாம போறது, இப்படி நிறைய பிரச்சனைகள். அடுத்தது சனியோட பார்வை வந்து 10ஆம் இடத்துல படுது. 4ல உள்ள சனியின் பார்வை 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல படும்போது கண்டிப்பாக தொழில நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும் நிறைய பேருக்கு. நீங்க ஒரு சொந்தமா ஒரு தொழில் தொடங்கி அதை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க சொந்தமா, அந்த வியாபாரத்துல நிறைய பிரச்சனைகள், லாபம் கிடைக்காது, நிறைய நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம் நிறைய பேருக்கு. அடுத்தது சனியோட இன்னொரு பார்வை உங்க ராசியை பார்க்குது. உங்க ராசி என்பது உங்களை, அப்போ உங்களை மொத்தமாக டோட்டலா வந்து முடக்கி போட்டிருக்கான், செயல்பட விடாம. உங்களுக்கு தொழில் சரியா அமையாது, தொழில் ஓடாது, கையில பணம் வராது, மனசுல ஒரே குழப்பமா இருக்கும், பதட்டம் பயம் இருக்கும், குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, சகோதரங்களுடைய ஒத்துழைப்பு சப்போர்ட் கிடைக்காது. இப்படி இது வரைக்கும் அந்த 4ஆம் இடத்துல கடந்த 2.5 வருஷமா இந்த சனி இருந்துகிட்டு நிறைய பிரச்சனைகள் கொடுத்து நீங்க வந்து ரொம்ப சோர்வா இருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனா குரு பகவான் 8ல இருக்குது. சனி ராகு மட்டும் இல்லை, குரு பகவான் கூட உங்களுக்கு யோகமா இல்லை, 8ஆம் இடத்துல மறைஞ்சு போச்சு. அப்ப குரு பகவானுடைய சப்போர்ட் இல்லை. இப்படி எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு மோசமாக இருந்து இப்ப வந்து உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி வந்து இந்த 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற அந்த சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையே நல்ல ஒரு யோகமான அமைப்பில் வரப்போகுது, டோட்டலாக மாறப்போகுது. இது வரைக்கும் இருந்த கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் விலக போகுது. இப்ப வந்து சனி வந்து 5ல வரப்போகுது. 4ஆம் இடத்துல பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்துட்டு இருந்த அந்த சனி அதுல இருந்து உங்களுக்கு இடம்பெயர்ந்து 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்துல வரப்போகுது, குரு பகவானுடைய சொந்த வீட்டுல. இப்ப 5ல சனி வந்தா யோகத்தை செய்யுமா அப்படின்னு கேட்டீங்க, கண்டிப்பாக கிடையாது. சனி வந்து 3, 6, 11ஆம் இடங்கள்ல வரும்போது தான் யோகத்தை கொடுக்கும். 5ல வரும்போது நன்மைகளும் தீமைகளும் கலந்து கிடைக்கிற மாதிரி பலன்கள். என்ன ஒரு உங்களுக்கு ஒரு ஆறுதல் என்னன்னா, உங்களுக்கு அந்த 4ஆம் இடத்துல சனி இருக்கும்போது நிறைய 100% கெட்டதுதான் செஞ்சிருக்கும். இனிமே அந்த பிரச்சனைகள் இருக்காது. 5ல வந்து அந்த மாதிரி பிரச்சனை இருக்காது, ஓரளவுக்கு நற்பலன்கள்.
100% 5ல சனி வரும்போது நல்லதையும் செய்யாது, அதே மாதிரி கெட்டதையும் செய்யாது. உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் கலந்து கிடக்கிற மாதிரியான பலன்கள். ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, உங்களுக்கு இதுவரைக்கும் அஷ்டமஸ்தானத்துல இருந்த அந்த குரு பகவான், 8ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ வந்து 9ல குரு உச்சமாக போகுது. கடகராசி வந்து 9ஆம் இடம் உங்களுக்கு. அந்த கடகராசியில குரு பகவான் வரும்போது அது உச்ச குருவாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமாக அமையுது. இந்த குரு பெயர்ச்சி இப்போ வந்து சனி பெயர்ச்சி வந்து 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த சனி பெயர்ச்சி நடந்து முடிஞ்சு ஒரு 2 மாசத்துக்கு அப்புறமா மே மாதம் கடைசியில வந்து குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த குரு பெயர்ச்சி வந்து மிகப்பெரிய ஒரு யோகம். எல்லாமே டோட்டலாக இப்போ இது வரைக்கும் எல்லா கிரகங்களுமே மோசமான அமைப்பில் இருக்குது. இப்போ இந்த 2026 வருஷம் பிறந்ததுக்கு அப்புறமா எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை தரக்கூடிய, வாழ்க்கையை அப்படியே தலைகளாக மாற்றி தரக்கூடிய அமைப்பில் எல்லா கிரகங்களுமே வருது. குரு உச்சம் 9ல உங்களுக்கு 9ல 2026 மே மாசத்துல இருந்து ஒரு வருஷம் உங்களுக்கு 9ஆம் இடத்துல குரு உச்சமாக இருந்து நிறைய இதுவரைக்கும் நடைபெறாமல் இருந்த தடைப்பட்டு போன நல்ல காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், திருமணம் உட்பட அனைத்து காரியங்களும் இனிமேல் விருச்சிக ராசியில உள்ளவங்களுக்கு தடை இல்லாமல் நடக்கும். நீங்க அதற்கான முயற்சிகள் பண்ணும்போது கண்டிப்பாக இது யோகமாக அமையும். இந்த 2026 விருச்சிகம் ராசியில பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த 5ஆம் இடத்துல வரக்கூடிய சனியின் பார்வை வந்து அதுக்கு 3 பார்வை இருக்கும். 3 7 10 3 பார்வை. உங்க ராசிக்கு 7ஆம் இடம், 11ஆம் இடம், 2ஆம் இடம், இந்த 3 இடங்கள்லையும் சனியோட பார்வை இருக்கும். அப்போ அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா மே மாசத்துல வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி மூலமாக 9ஆம் இடத்துல வரக்கூடிய குரு பெயர்ச்சியின் பலன்கள், இந்த பார்வை வந்து 5ல வரக்கூடிய சனி மீது விழும். அதாவது 9ஆம் இடத்துல வரக்கூடிய குரு பகவானுடைய ஒரு பார்வை உங்க ராசிக்கு 5ஆம் இடத்துல வரக்கூடிய சனி மீது விழும்போது அந்த சனியனுடைய அசுபத்தன்மை மறைந்து அது கம்ப்ளீட்டா 100% ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்புல வருது. அப்போ வந்து இந்த சனியோட பார்வை 7ஆம் இடத்துல படும்போது திருமணம் தடைப்பட்டு போன திருமணங்கள் நடக்கும். இது வரைக்கும் விருச்சிக ராசியில உள்ளவங்களுக்கு திருமணம் நடக்காம ரொம்ப வருஷமா தடைப்பட்டு போயிருந்தோம்னா கண்டிப்பாக இந்த 2026 திருமணம் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி வந்து கணவன் மனைவிக்குடைய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும், நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் சம்பந்தமா இப்போ வந்து 2 பேர் 3 பேர் சேர்ந்து ஒரு தொழில் பண்றீங்கன்னா அந்த தொழில் நல்லா இருக்கும் இனிமே. அதே மாதிரி 11ஆம் இடத்தை வந்து சனி பார்வை. இந்த ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய சனியின் பார்வை 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல விழுது. அப்ப இந்த லாபஸ்தானத்துல விழும்போது நீங்க என்ன தொழில் செய்யறீங்களோ அந்த தொழில் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியின் பார்வை வந்து உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல பதியும். அப்ப 10ஆம் இடம் வந்து தொழில் ஸ்தானத்துல அந்த கொடூர சனியின் பார்வைப்படும் போது தொழில் அப்படியே ஒரு ஒரு முன்னேற்றம் இல்லாம மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை நோக்கி தான் போயிருக்கும். நிறைய பேருக்கு நிறைய பல லட்சம் ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இன்னும் சில பேர் எல்லாத்தையுமே இழந்திருப்பாங்க, சொத்துக்களை இழந்திருப்பாங்க, பணத்தை இழந்திருப்பாங்க, இப்படி நிறைய இழந்திருப்பாங்க. இனிமே வந்து இந்த சனி பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு அந்த சனியோட பார்வை வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்துல படும்போது நீங்க என்ன தொழில் செய்யறீங்களோ அந்த தொழில் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருமானம், லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சனியோட பார்வை வந்து 2ஆம் இடத்துல படுது. 2ஆம் இடம் வந்து தனஸ்தானம். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய வருமானம், பணம் தாராளமாக கையில புழங்கும், கடன் பிரச்சனைகள் குறையும், பேங்க்ல வந்து பணம் டெபாசிட் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வருமானம் இருக்குது. குடும்பத்துல சந்தோஷம், மகிழ்ச்சி ஏற்படும், சகோதரர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், அண்ணன் தம்பிகளோட ஒத்துழைப்பு, குடும்பம் நல்ல குதூகலமாக சந்தோஷமா இருப்போம். நீங்க நல்லா இருப்பீங்க இந்த காலத்துல. உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாம் மறைஞ்சி இது ஒரு புத்தாண்டு, இந்த 2026 புத்தாண்டு, அதாவது சனி பெயர்ச்சி வந்து மார்ச் மாசம்தான் நடைபெற இருக்குது. ஆனா பலன்கள் வந்து ஜனவரி மாசத்துல இருந்தே கிடைக்க ஆரம்பிக்கும். அதாவது எப்போதுமே சனி பெயர்ச்சி ஒரு இடத்துல இருந்து பெயர்ச்சியாகி இன்னொரு ராசிக்கு போகும்போது அதை 3 மாசத்துக்கு முன்னாடியே அதனுடைய பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த வகையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2026 ஜனவரி மாசமே உங்களுக்கு மாற்றங்கள் நிறைய காத்துட்டு இருக்குது. நல்ல மாற்றங்கள். இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள், பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனை, தொழிலில் உள்ள பிரச்சனை எல்லாம் விலகி நீங்க இழந்தது எல்லாத்தையும் மறுபடியும் மீட்டெடுக்கிற மாதிரியான ஒரு பெயர்ச்சி தான் இப்ப வரக்கூடிய சனி பெயர்ச்சி அமையுது. அதுக்கு அதே மாதிரி மே மாசத்துல நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியும் மிகப்பெரிய ஒரு உச்சத்துல உங்களை கொண்டு போக வைக்குது. அதாவது 9ஆம் இடத்துல குரு உச்சமாகிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். திடீர் அதிர்ஷ்டங்கள் சில பேருக்கு கிடைக்கும். விருச்சிக ராசியில பிறந்த சிலருக்கு திடீர்னு நீங்க எதிர்பார்க்காத நேரத்துல திடீர் அதிர்ஷ்டங்கள், சொத்துக்களை வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு, வண்டி, அதாவது சில சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக ஏதாவது ஒரு டூ வீலர் வாங்கணும், கார் வாங்கணும்னு யோசிச்சு நடக்காமல் தடைப்பட்டு போயிட்டு இருக்கோம். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அமைப்பு, வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொந்தமாக வீடு கட்டி குடியேறுவதற்கான நல்ல யோகமான அமைப்பு, இப்படி நிறைய யோகங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய அமைப்பில் தான் இந்த 2026இல் வரக்கூடிய மார்ச் மாதத்தில் வரக்கூடிய சனி பெயர்ச்சி, அதுக்கப்புறமா மே மாதத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி, இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல யோகமான அமைப்பில் இருக்குது. 12 ராசிகளில் மிகவும் அதிகமாக ஒரு யோகத்தை பெறக்கூடிய ராசி வந்து விருச்சிக ராசி. உங்களுக்கு இதுவரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டம், துன்பம், பிரச்சனை, தொழிலில் உள்ள பிரச்சனை எல்லாம் விலக போகுது. மிகப்பெரிய ஒரு யோகமான வருடமாக இந்த 2026ஆம் ஆண்டு அமைய போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.